அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவேற்றம் ஒரு பல்வேறு தரப்பட்ட நிகழ்வுகளை உங்களுடன் பகிர்வ உங்களுடன் பகிர்வதற்காக அப்லோட் செய்கிறேன். அதில் முதலாவது, நேற்று முன்னாள், அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மத்திய அரசு ஒரு எட்டாவது பே கமிஷன் ஓய்வு ஊதியர்களுக்கு பொருந்துமா பொருந்தாதா என்பது மத்திய அரசு ஊழியர்களிடையே நிலவி வருகிறது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு மத்திய அரசு ஒரு உறுதிமொழி கொடுத்துள்ளது. அதாவது ஓய்வு ஊதியத்துறை, அதாவது மத்திய பணியாளர் மற்றும் ஓய்வூதியத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் ஒரு உ உறுதிமொழி கொடுத்துள்ளார். அதில் யாரும் கவலைப்பட வேண்டாம், எட்டாவது பே கமிஷன் ஓய்வூதியர்களுக்கும் பொருந்தும் என்று ஒரு உத்தரவாதம் கொடுத்துள்ளார். அதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் எட்டாவது பே கமிஷன் ஓய்வூதியர்கள் கிடையாது, அது அந்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெக்கமெண்டேஷனில் கொடுக்கல அப்படி இப்படின்னு உள்ள வதந்திகளை ஒரு முற்றுப்புள்ளி வைத்து பொருந்தும் என்று ஒரு கூறியுள்ளார். அது மிகவும் வரவேற்கத்தக்கது. நமக்கு அது மிக மகிழ்ச்சியான நியூஸ், ஒரு இன்ஃபர்மேஷன் ஆகும். உடனே போக்குவரத்து ஊழியர்கள் கேட்கலாம், எட்டாவது பே கமிஷன் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அமுல்படுத்தப்பட்டால் அது அந்த பென்ஷன்தாரர்களுக்கு அறுபத்தொம்போது லட்சம் பென்ஷன்தாரர்களுக்கும் பயன்படும், அதனால் நமக்கு என்ன லாபம்? இதுதான் இப்போதைய இந்த காணொளியின் பதிவு. எப்பயுமே ஒரு வ நடைமுறை உள்ளது. பத்து வருஷத்துக்கு ஒரு முறை ஊதிய உயர்வு மாற்றியமைப்பது நாம் சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து நடைபெறுகிறது. ஏற்கனவே ஏழு பே கமிஷன் பத்தாண்டுகள் இடைவெளியில் முடிந்துவிட்டது. இது எட்டாவது பே கமிஷன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அமலுக்கு வரும். மத்திய அரசு ஒரு பதினெட்டு மாத காலத்திற்குள் அந்த பே கமிஷன் கமிட்டி ரெக்கமெண்டேஷன் பெற்று அதை அமுல்படுத்துவதற்கு சற்றேறக்குறைய ஒரு இருபது மாதங்களோ இல்லை ரெண்டு வருஷம் ஆகலாம். நம்மளுடைய உத்தேசமான ஒரு கணிப்பு இப்போ இருபத்தாறு இருபத்தி ஏழு டிசம்பர் வாக்கில் அது அமுல்படுத்தப்படும். எப்பயுமே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் பே கமிஷன் அமுல்படுத்தப்பட்டால் அதை மாநில அரசுகளும் அவர்கள் ஊழியர்களுக்கு அதை அமுல்படுத்த அனைத்து நடவடிக்கையும் எடுக்கும். அதற்கு மாநில அரசுகளுக்கு ஒரு ஆறு முதல் ஓராண்டு காலம் ஆகலாம்.
அப்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கு அமுல்படுத்தப்பட படுத்தப்பட பட்டவுடன் மாநில அரசு அவை நிச்சயமாக பின்பற்றும். வேணுமானால் அந்த மானிட்ரி பெனிஃபிட்னு சொல்லுவாங்கள்ல, நேஷ்னல் பெனிஃபிட் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருக்கும். ஆனால் மானிட்ரி பெனிஃபிட்டை அமுல்படுத்தும் போது மாநில அரசு அந்த பண பலன்கள், அதாவது மானிட்ரி பெனிஃபிட்டு சொல்லுவாங்க, அரியர் இல்லாமல் அந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து அமுல்படுத்துவாங்க. இதுதான் நடைமுறை இயல்பு. நாம் ஏழாவது பே கமிஷன் எவ்வாறு பெற்றோம், எவ்வாறு இந்த டிஏ பெற்றோம் என்பதெல்லாம் ஆல்ரெடி பல வீடியோக்கள் நம்ம போட்டுட்டோம். அது கடந்த வரலாறு. இவை அனைத்தும் கோவை பேரவை, அதை சார்ந்த சங்கங்களும் ஃபெடரேஷன் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் கோவை அலுவலர் சங்கமும் முழு பொறுப்பு. இப்போது நாம் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், ஸோ நாம் ஏற்கனவே ஒரு சாரார் செவன்த்து பே கமிஷன் உயர்வு பெற்றுவிட்டோம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் பெற்றுவிட்டோம். அதுக்கு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் பணியாளர்கள் ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி இந்த பண பலன்கள் இன்னும் பெறவில்லை. அவை அனைத்தும் பெறுவதற்கு உரிய சட்ட நடவடிக்கை எவ்வாறு டிஏ உயர்வு நாம் வாங்குகிறோமோ அதுக்கு முழு காரணம் கோவை பேரவை, அதை சார்ந்த சங்கங்கள், கோவை அலுவலர் சங்கங்கள் மட்டுமே பொறுப்பு என்பதை பல்வேறு வீடியோக்களில் நான் கூறி வருகிறேன் அடிப்படை ஆதாரத்துடன். இப்போது என்ன கூற விரும்புகிறேன் என்றால், மூன்றாண்டு காலம் எட்டாவது ஊதியக்குழு அமுல்படுத்தப்படும் போது அது படிப்படியாக அப்படியே அரசு ஊழியர், போக்குவரத்து ஊழியர்களுக்கு அமுல்படுத்தப்படும். நாமும் அதை பெறுவதற்கு ஏற்கனவே ஏழாவது பே கமிஷன் பெனிஃபிட்டை உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறேன். அதை ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கும் மாற்றி அமைப்பதற்கு two seventy eight seventy eight of twenty twenty three வழக்கு நடைபெற்று கொண்டு வருகிறது. அது கடந்த நான்கு ஐந்து மாதங்களில் ஏழு ஹியரிங் நாம் நடத்திவிட்டோம். அரசு முன் வரவில்லை. இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக இந்த ஒன்று பன்னெண்டு முதல் சிட்டிங் ஜட்ஜி மாறிடுவாங்க, அவர்களிடம் தொடர்ந்து நடத்துவோம். ஸோ ஏழாவது க பே கமிஷன் பெறுவது எந்த விதமான சிக்கலும் நமக்கு இருக்காது. இந்த எட்டாவது பே கமிஷன் வருவதற்கே இன்னும் மூன்றாண்டு காலம் ஆகும். மூன்றாண்டு காலம் ஆகி அதுக்கு பிறகு நாம் கேஸ் போட்டு அதை வாங்குவதற்கு அது ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகும். அதை தவிர்ப்ப பொருட்டு நாம் அனைத்து பலன்களையும் ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரேன். அரசு ஊழியர்களுக்கு இணையான அந்த two W except death cum gratuity தவிர நாம் பெற வேண்டும். அதற்கான இந்த ஏழாவது பே கமிஷன் மற்றும் எட்டாவது பே கமிஷன், அடிஷ்னல் பென்ஷன் எண்பது வயசுக்கு மேலே, இவை அனைத்தும் கருத்தில் கொண்டு அடுத்த வாரம் டூ டபிள்யூ கேஸ், இதுக்கு பேர் டூ டபிள்யூ கேஸ். அது என்ன டூ டபிள்யூனா, நம்மளுடைய பென்ஷன் விதி டூ டபிள்யூ என்ன கூறுதுன்னா, அரசு பணியாளர்களுக்கு இணையான ஓய்வு ஊதியம், எக்ஸப்ட் டெத்து கம் கிராச்சுவிட்டி. அதை தவிர அதை நாம் அந்த ரூலை பிரயோகித்து அடுத்த வாரம் நாளை நான் மதுரை செல்லுகிறேன். அந்த வழக்கு பதிவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்துவிட்டது. இருபது நாளைக்கு முன்னாடியே நம்ம இதை ஃபைல் பண்ணியிருப்போம். ஆனால் நம்மளுடைய அட்வொகேட் இம்ரான் அவர்களுடைய தந்தை காலமானதால் அது ஒரு இருபது நாள் தள்ளி போயிடுச்சு. இப்போது அவர் அந்த தந்தை இழந்த ஒரு மன கஷ்டத்திலிருந்து மீண்டு இப்போது பணிக்கு திரும்பிவிட்டார். நேற்று அவரிடம் பேசிவிட்டு நாளை நைட்டு ஏற்கனவே நம்ம தயாரித்த அந்த அஃபிடேவிட் மறுபடியும் ஒரு ஃபைன் டியூன் பண்ணி ஒரு ஃபைனல் டச்சப் பண்ணி வரும் மண்டே அன்று அதுக்கு தனியாக ஒரு வழக்கு மதுரையில் டூ டபிள்யூ கேஸ், அதன் மூலயமாக நம்மளுடைய அனைத்து பணப்பலன்களும் உரிமைகளும் அரசு பணியாளர்களுக்கு இணையாக பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் ஏற்கனவே நடத்தி கொண்டு வருகிற two seventy eight seventy eight of twenty twenty த்ரீக்கு ஒரு சப்போர்ட்டாக அந்த வழக்கு முன் செல்லும். இந்த வழக்கு இப்போதுதான் பதிவு செய்யப்படுவதால் சீனியாரிட்டி படி இது ஒரு ரெண்டு மூன்று ஆண்டு காலம் ஆகும். ஆகவே யாரும் பயப்பட வேண்டாம். செவன்த்து பே கமிஷன் வாங்குகிற வழக்கு தனி, இது எயித்து பே கமிஷனை எய்ம் பண்ணி நம்ம இந்த வழக்கை இப்போது பதிவிடுகிறோம். ஏன்னா மூன்றாண்டு காலம் நமக்கும் காலம் உள்ளது. ஆகவே அனைத்து பணியாளர்களும் நான் கூறுவதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், டிஏ உயர்வு பெற்றுக்கொண்டு வருகிறோம். அரியர் பெறுவதற்கான நடவடிக்கை கோவை பேரவை எடுக்கும். செவன்த்து பே கமிஷன் வழக்கு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. வரும் எட்டாவது பே கமிஷன் மூன்றாண்டு காலம் கழித்து வரக்கூடிய கேஸுக்கு இப்போதே நாம் ஒரு அச்சாரம் போட்டு அடுத்த வாரம் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு எண் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இதுதான் இந்த காணொளியின் நோக்கம். மீண்டும் மீண்டும் நான் சொல்வதெல்லாம் நம்மளுடைய அடிப்படை உரிமை வாழ்வாதாரம் உயர வேண்டுமானால் சங்க வேறுபாடின்றி இந்த கள்ளம் கபடமின்றி உண்மையாக உழைக்கும் கோவை பேரவை அதை சார்ந்த உறுப்பினர்களை என்கரேஜ் பண்ணுமாறு அனைவரும் இப்போ தொண்ணூற்றி நாலாயிரம் பேரில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் மெம்பர் தான் இருக்காங்க கோவை பேரவையில். அது வெகு விரைவில் ஒரு பெரிய லெவல் ஒரு முப்பதாயிரத்தை தொட வேண்டும் என்பது என்னுடைய ஆர்வம். அவ்வாறு உறுப்பினர் அதிகமாகும் போது நமக்கும் ஒரு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஆகவே இந்த இருபதாயிரம் உறுப்பினரும் ஆளுக்கு உறுப்பினர் ஆகாத ஒருத்தரை நம்முடைய கோவை பேரவை சார்ந்த அந்த இருபத்தி ஏழு சங்கங்களில் சேர்க்க வேண்டும் என்பதை கட கடமையாக நீங்கள் செய்யுங்கள். நாங்கள் அனைத்து உரிமைகளையும் பெற்றுத் தருவதற்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், தொடர்ச்சியாக பாடுபடுவோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பட்டனை எனேபிள் செய்து அவ்வப்போது நடைபெறும் இன்ஃபர்மேஷன்களை தெரிந்து கொள்வதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது ஒரு ஃப்ரீ சேனல் தான், ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன். மீண்டும் இருபத்தி எட்டாம் தேதி நம்முடைய கேரோட்டி பெட்டிஷன் லிஸ்ட்டுக்கு வரும்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமாக ஒரு சில இன்ஃபர்மேஷன். அரசு பத்தா பத்து மாத காலமாக சரி செய்யப்படாத அந்த ஐந்து குறைகளையும் சரி செய்து ஒரு அஃபிடேவிட் தாக்கல் செய்து விட்டார்கள். அது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆகையால் அதனுடைய ஸ்டேட்டஸ் இருபத்தெட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை லிஸ்டிங் வரும் என்று நம்புகிறோம். அது இன்றைக்கி ஈவினிங் தெரியும். சப்போஸ் இன்றைக்கி ஈவினிங் அது லிஸ்டிங் வந்தால் அதை பற்றி தனியாக அது எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி ஒரு வீடியோ இன்று இரவு பதிவிடுவேன். ஒரு கால் அந்த லிஸ்டிங் வரலைன்னா வீடியோ பதிவிடு பதிவிடுவது தவிர்க்கப்படும். ஆகவே அனைவரும் ஒற்றுமை காக்கவும், ஒருங்குபடுவோம், ஒற்றுமையுடன் ஒருமை உணர்வுடன் கோவை பேரவை சார்ந்த இருபத்தி ஏழு சங்கங்கள் ஏதாவது ஒரு சங்கத்தில் சென்னை முதல் நாகர்கோவில் வரை உறுப்பினராக நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்கள். நாங்கள் எங்கள் கடமையை செய்வதில் எந்த விதமான ஐயமும் கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.